பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி முன்னிலையில் எண்பது கிலோ மீட்டர் வேகத்தில் பயணிகளை ரயில் இயக்கி சோதனை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மீட்டர் கேஜ் பாதையில் ரயில் போக்குவரத்து தொடங்கியது. இதன் பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மீட்டர் கேஜ் பாதை அகற்றப்பட்டு அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு ரயில் போக்குவரத்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் பாம்பன் ரயில் பாலத்தின் கப்பல்கள் செல்வதற்காக அமைக்கப்பட்ட திறந்து மூடும் வகையில் உள்ள பாலத்தின் உறுதித்தன்மை பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் ராமேஸ்வரத்திற்கான ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பழைய ரயில் பாலம் அருகே ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் கட்டுமான பணி தொடங்கி தற்போது நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் ராமேஸ்வரத்திற்கான ரயில் போக்குவரத்து தொடங்குவதற்கான ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் இறுதிக்கட்ட ஆய்வு ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி தலைமையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்த ஆய்வுப் பணி பதிமூன்று, பதினான்கு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. முதல் நாள் பாம்பன் ரயில் பாலத்தின் தூண்கள், இரும்பு கர்டர், தண்டவாளம் உள்ளிட்ட பணியை ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி ஆய்வு செய்தார். இரண்டாவது நாளான இன்று பாம்பன் ரயில் பாலத்தில் டிராலியில் சென்று கப்பல்கள் வந்து செல்லும் வகையில் உள்ள செங்குத்து பாலத்தை தூக்கி இறக்கி ஆய்வு செய்யப்பட்டது. இதன் பின்னர் மண்டபத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை அதிவேகத்தில் பயணிகள் ரயில் இயக்கி சோதனை ஓட்டம் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஏ எம் சௌத்ரி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் இயக்கப்பட்டது. சோதனை ஓட்டம் நிறைவடைந்துள்ள நிலையில் விரைவில் ரயில் போக்குவரத்து தொடங்குவதற்கான தேதி அறிவிக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.